எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு நண்டு கறி சமைச்சு காட்ட போகிறேன். பொதுவாக எல்லாருக்கும் நண்டு கறி என்றால் விருப்பம். என்ற பிள்ளைகளுக்கு நண்டு கறி என்றால் நல்ல விருப்பம். நான் சைவம் தான், அதால் பிள்ளைகளுக்கு விருப்பம் என்றபடியாக நான் சமைச்சு பழகினான். நான் வைக்கிற கறி நல்லா இருக்குன்னு பிள்ளைகள் சொல்கிறவ அந்த முறையில் நான் உங்களுக்கும் வச்சு காட்டுறேன். இப்போ நாங்கள் nandu curry செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். அரை கிலோ நண்டு வாங்கி சுத்தம் செய்து கழுவி வச்சிருக்கிறோம். அந்த சுத்தம் செய்கிற முறை வீடியோ என்னுடைய சேனலில் போட்டிருக்கிறோம், அதை போய் பாருங்கோ. பெரிய வெங்காயம் பட்டி இருக்கிறேன். இஞ்சி உள்ளி பேஸ்ட் உங்களுக்கு தேவையான அளவு போடலாம். உப்பு தேவையான அளவு போட வேணும். இது வந்து நாங்கள் தயாரிக்க கறித்தூள். இதில் 2 மேசக்கரண்டி போடலாம். ஒரு தேக்கரண்டி மஞ்சத்தூள் போட வேணும். ஒரு பாதி தேங்காய் முதற் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். இதுக்குள்ளே ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் எடுத்து வச்சிருக்கிறோம். விதை நீக்கிய புளி ஒரு பாக்களவு எடுத்துருக்கிறோம். இதுக்குள்ளே வெந்தயம் இருக்குது, வெந்தயம் கொஞ்சம் போட வேணும். இந்த வாய்வு நண்டில் வாய்வு கிரந்தி எல்லாம் இருக்குது, அதுக்காக வெந்தயம் கொஞ்சம் போட்டால் நல்லது. அதே மாதிரி முருக்கமிலையும் வாய்வு கிரந்தி இருக்கிறபடியாக முருக்கமிலையும் போட்டு காய்ச்சினா ஒன்றும் செய்யாது. இதுக்குள்ளே மிளகு தூள் இருக்குது, மிளகு தூளும் கொஞ்சம் போடுவோம். மற்றது கருவாயில இருக்குது, கருவாயில விரும்பினா போடலாம், இல்லாட்டிக்கு ரம்பையிலையும் போடலாம். இப்போ நாங்கள் கறி கூட்ட போகிறோம். அடுப்பு இன்னும் போட இல்லை, கறியை கூட்டி போட்டு அடுப்பை போடுவோம். வெங்காயம் போடுறேன், இஞ்சி உள்ளி பேஸ்ட் போடுறேன். மிளகு தூள் இந்த கரண்டி ஒரு கரண்டி போடுறேன். ஒரு தேக்கரண்டி மிளகு தூள் போட்டுறேன். 2 தேக்கரண்டி வெந்தயம் போடுவோம். உப்பு தேவையான அளவு போடுறேன். 2 மேசக்கரண்டி தூள் போடுறேன். மஞ்சள் தூள் ஒரு தேக்கரண்டி போடுறேன். இப்போ புளியை அரைச்சி விட போகிறேன். புளியை கரைச்சி இந்த சக்கையை எடுத்து எறிய போகிறோம். ரெண்டாவே தேவையான தண்ணியில் புளியை கரைச்சி விட்டுருக்குறேன். அடுப்பை ஓன் பண்ணுவோம்.
நாங்கள் 2 கருவாயிலையும் போடுறோம். இதை கறியை மூடி அவிய வைப்போம். கறி வச்சு 10 நிமிடம் வரும். ஒரு கத்திரந்து குழாவி பார்ப்போம். இப்போ இந்த கொஞ்சம் தண்ணி வற்ற கிடக்குது. இந்த தண்ணி வற்ற மட்டும் அவிய விட போகணும். நல்லா தண்ணி வற்றிட்டுது. வற்ற இல்லைன்னா தண்ணி வற்ற மட்டும் அவிய விட போகணும். இப்போ நாங்கள் பால் விட போகிறோம். இது முதல் பால் விடுறோம். இனி இதை கொதிக்க விட்டுட்டு முருக்கமில்லை கொஞ்சம் போட போகிறோம். இப்போ நாங்கள் பால் விட்டு 8 நிமிஷம் ஆச்சு. அவிஞ்சு வந்துட்டது. நாங்கள் இப்போ முருக்கமிலையும் போடுவோம்.
இது எவ்வளோ முருக்கமில?
ஒரு ஒரு கைப்பிடி
முருக்கமில கட்டாயம் போடணுமா?
போட்டால் நல்லது. இந்த வாய்வுகள் கிரந்தி அதற்கு முருக்கமிலை நல்லது. போட்டால் ஒன்றும் செய்யாது. முருக்கமிலையும் வெந்தயம் போட இல்லையாண்டா வயிற்றுக்கு ஏதாவது செய்ய பார்க்கும். இது ரெண்டும் போட்டால் ஒரு குழப்பமும் இராது. முருக்கமிலை போட்டு 5 நிமிடம் ஆச்சுது. முருக்கமிலை அமைஞ்சிட்டது. தண்ணியும் உங்களுக்கு தேவையான அளவு வற்றிட்டது. இனி அடுப்பை விட்டு இறக்குவோம். இப்போ சுவையான nandu curry தயார். நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.